அடலரவப்பகையேறி அசுரர் தம்மவென்று இலங்கு மணி நெடுந்தோள் நான்கும் தோன்ற விண்முழுதும் எதிர்வர தன் தாமமேவி சென்றிநிதி வீற்றிருந்த வம்மான் தன்னை தில்லைநகர் திருச்சித்திரகூடந்தன்னுள் என்றும் நின்றான் அவன் இவன் என்றேத்தி நாளும் இறைஞ்சிமினோ எப்பொழுதும் தொண்டீர் நீரே. உன்வாட உண்ணாதுயிர்காவலிட்டு உடலில் பிரிய புலரைந்து நொந்து தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டா தமையாதிமதோ உலகாட கிற்பீர் கானாட மங்கை கணமாட மாடே கயலாடு கானீர் பழனம்புடபோய் தேனாட மாடக்கொடியாடு தில்லை திருச்சித்திரகூட்டம் சென்று சேர்மின்களே. கருமுகில் போல்வதோர் மேனி கையென ஆழியும் சங்கும் பெருவிரல் வானவர் சூழ ஏழுலகன் தொழுதேத்த ஒருமகள் ஆயர் மடந்தை ஒருத்தி நிலமகள் மற்ற திருமகளோடும் வருவான் சித்திரகூடத்துள்ளானே. அப்போ இந்த ஊரில் என்ன செய்ய வேண்டும் கேட்டால், பெருமாளன் தாயரை பார்த்தவொடனே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்வினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாறு சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு என்று பல்லாண்டாரை பாட வேண்டும். அதில் அழகான பாசுரம் என்ன என்று கேட்டால், அல்வழக்கொன்றுமில்லா அணிகோட்டி அருகோன் அபிமான துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழவடியேன் நல்வகையால் நமோ நாராயணாவென்று நாமம் பலபரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு குருவனே. உன்வாடதுண்ணாதுயிர்காவலிட்டு உடலில் பிரியாப்புற ஐந்து நொந்து தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டா தமதாய்மையோ உலகாட கிற்பீர் கானாட மங்கை கணமாட மாடே கயலாடு கானீர் பழம்புடபோய் தேனாடமாட கொடியாடு தில்லை சித்திரகூடம் சென்று செர்மின்களே. சீராறு மொழி சூழ்ந்தழகாய தில்லை திருச்சித்திரகூடத்துற செங்கண்மாலுக்கு ஆராத உள்ளத்தவர் கேட்டு வப்ப.